ஒருமுறை உலக புகழ் பெற்ற எழுத்தாளர் டால்ஸ்டாய் வீதியில் நடந்துட்டு இருந்தாரு. அவர் மிகுந்த செல்வ குடும்பத்தை சேர்ந்தவர் கூட, அன்பால நிறைந்தவர், மற்றவங்களுக்கு உதவி செய்யும் குணமும் உடையவர். அவர் ஒரு முறை வீதியில நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது மிகவும் மெலிந்த உடல் உடைய ஒரு பிச்சைக்காரர் வந்து அவர்கிட்ட பிச்சை கேட்பார். உடனே அவருக்கு பையில எல்லாம் கையை விட்டு பார்ப்பாரு, எதுவுமே அவர்கிட்ட இல்லை. உடனே அந்த அவர் சொல்லுவார் அந்த பிச்சைக்காரர்கிட்ட, சகோதரரே சகோதரரே, நீங்கள் எங்கள் வீட்டுக்குள் வாருங்கள், அல்லது நீங்கள் அடுத்த முறை உங்களை பார்க்கும் பொழுது நான் உங்களுக்கு தருகிறேன், இப்பொழுது என்னிடம் எதுவுமே இல்லை என்று கூறுவார். உடனே அந்த பிச்சைக்காரர் இவரிடை, எனக்கு நீங்க இப்ப கொடுத்ததே எனக்கு ரொம்ப பெரிய நன்கொடையா நான் நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்ன சகோதரர் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன ஒரு மனிதனா மதிச்சு சொன்ன நீங்க தான் முதல் ஆள், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அதுவே எனக்கு நன்கொடை நீங்க கொடுத்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாரு. இப்படிதாங்க மனிதர்களை தரம் பார்த்து பிரிக்காத இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மேதைகளா தாங்க இருக்கிறாங்க. தரம் பாக்குறாங்கல்ல, அது பிச்சைக்காரர் கூட மரியாதை இல்லையா? நாமெல்லாம் சில பேர் என்ன பண்றோம்னா, பிச்சைக்காரர்கள்னாலே அவங்கள ஏளனமா பேசுறது, அதெல்லாம் எவ்வளவு அவங்களுக்கு அந்த வழியை கொடுக்கும் அப்படின்னு தெரியாம நம்ம பேசுறோம் இல்லைங்களா? அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணா நல்லா தாங்க இருக்கும். அவங்களும் மனிதர்கள் தானே, ஏதோ இயலாமை அவங்க பிச்சை எடுக்கிறாங்க, அப்படிதானே. அவ நாமும் இனிமேலே கனிவோடு நடந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.